அனைவருக்கும் வணக்கம். உங்க Acharapakkam Lakshmi amma வந்திருக்கிறேன். ஏன் இந்த பதிவுக்கு வந்திருக்கிறேன்னா, நாகா சாது அகோரி ஆந்திர மாநிலத்தில இருந்து நிறைய வீடியோ எடுத்து வந்து என்கிட்ட மக்கள், என் ஆலயத்துக்கு வர மக்கள் காட்டுறாங்க. ஒரு அம்பிகை எப்படி இருக்கிறா? ஆடை ஆபரணத்தோட இருக்கிறா. அவளுக்கு வந்து பல ரூபம். அந்த அம்பிகைக்கு பல ரூபம், புரியுதா? எவ்வளவு அழகா ஆடை ஆபரணம் போட்டு எவ்வளவு அழகா இருக்கிறா, புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்கிற இது வந்து நீ வந்து ஒரு ஆந்திரா மாநிலத்துல நீ வந்து டீசல் எடுத்துக்கிற, கிருஷ்ணால எடுத்துக்கிற, பெட்ரோலை எடுத்துக்கிற, நீ வந்து மண்டவோட மாட்டிக்கிற. ஒரு பொது வழியில போகும்போது மக்கள்கிட்ட எப்படி இருக்கணும்? மக்கள் வந்து மக்களே மகேசன், மகேசன் தீர்ப்பு தான் மக்கள் தீர்ப்பு. மக்களா பார்த்து உயர்த்தினாதான் எதுவுமே உயரும். மலை போல உயர்ந்து நிக்கலாம். ஆன்மீக பக்தர்களும் சரி, ஆன்மீக மக்கள் பார்த்து தான் ஆன்மீகத்தை உருவாக்குறது. ஆன்மீகம் வந்து மக்களை உருவாக்கல, புரியுதா? அதே மாதிரி நீ வந்து ஒரு ஒரு ஆடை ஒரு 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 ஏதோ ஒரு அகோரிங்களை வந்து நான் மனசார மதிக்கிறேன். அது வந்து என்னுடைய குருநாதர்களா நான் வழிபடுறேன் அவங்கள. காசிக்கு போயிருக்கேன், ராமேஸ்வரம் போயிருக்கிறேன், இன்னும் ஒரு சில சில இடம்லாம் போயிருக்கிறேன். அதெல்லாம் என்னால் அதை வந்து நேரடியாக காட்டுறேன் உங்களுக்கு, புரியுதுங்களா? ஏன்னா ஒரு ஆந்திரா மாநிலத்துல வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து தடுக்கிறாங்க, ஒரு ஒரு லேடி வந்து தடுக்கிறாங்க. நீ வந்து நிர்வாணமா, அந்த அம்பிகை எந்த காலத்துல நிர்வாணமா இருக்கிறா? சிவபெருமான் எந்த காலத்துல நிர்வாணமா காட்சி கொடுத்திருக்கிறாரு? யாருக்கு காட்சி கொடுத்தாங்கிற ஒரு இதை வந்து என்கிட்ட சொல்லட்டும். ஆந்திரா மாநிலத்துல இப்போ வந்து தமிழ்நாட்டுல எந்த அகோரியுமே துணி இல்லாம இருந்ததே கிடையாது. தமிழ்நாட்டுல ஒருத்தன் ஆடினா, குதிச்சான், தண்ணியில பறந்தான், கடல்ல மிதந்தான், மண்ணை பொண்ணாக்கி எல்லாத்துக்கும் நகை செஞ்சு போட்டான், அதெல்லாம் இருந்துட்டான். அடுத்து நீ வந்திருக்கியாமா ஆந்திரா மாநிலத்துல இருந்து? ஆந்திரா மாநிலத்துல வந்து நீ வந்து அக்னியில குளிக்கிற மாதிரி அக்னி ஜுவாலா, நீ வந்து இப்ப டீசல் எப்படி நீ வந்து இது வந்து மூளை பயன்படுத்தி தான் நீ வந்திருக்கிற. டீசல் வந்து எப்படி வண்டி உள்ளே இருக்கும்? அது வந்து பெட்ரோல், டீசல் கிடையாது. டீசல்னா வெள்ளையா இருக்கும். நீ வந்து பெட்ரோல் எடுத்துட்டு வந்திருக்கிற. பெட்ரோல் எடுத்துட்டு வந்து நீ வந்து இது பிளான் பண்ணி தானே வந்திருக்கிற. நீ எங்க வெளியே போகும்போது நான் சூளத்தை பார்த்துருக்கிறேன். நீ கபடத்துல மட்டும்தான் எட்டு போயிருக்கிறேன், நான் பார்த்துருக்கிறேன், 2-3 வீடியோல பார்த்துருக்கிறேன். அப்ப எங்கெல்லாம் சூளத்தை எடுத்துட்டு போயிட்டு பொதுமக்கள் ஒரு தெய்வத்தை பார்க்க போகல பொதுமக்கள் இருக்கிறாங்க. நீ வந்து நிர்வாண கோலத்துல போனேன்னா யாருக்கு அச்சமா இருக்குமா இருக்காதா? அதை வந்து நம்ம எப்படி இருக்கணும்? சின்ன குழந்தை பார்க்கறது, பெரிய குழந்தை பார்க்கறாங்க, பெரியவங்க பார்க்கறாங்க, அரியா பசங்க பார்க்கறாங்க. அதெல்லாம் யார் கண்ணு மாறும்? ஒரு தெய்வ ஒரு ஒரு ஆலயத்துக்குள்ள போகும்போது ஒரு ஒரு இளம் பசங்கெல்லாம் வருவாங்க. இளம் பசங்க வர்ற இடத்துல நீ எப்படி இருக்கணும்? நிர்வாண காட்சி தான் கொடுக்கணுமா? அந்த தெய்வ நிர்வாண காட்சி தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா? நீ வந்து அகோரினா நீ வந்து காசியில தானே இருக்கணும். எப்படி ஆந்திரா மாநிலத்துல நீ இருக்கலாம்? நான் அதை தான் உன்னை கேட்குறேன். ஆந்திரா மாநிலத்துல நீ எப்படி இருக்கலாம்? அதே மாதிரி மக்கள் வந்து ரொம்ப ஒரு சில மக்கள் வந்து என்ன சொல்றாங்க, உன்னை தெய்வமா பாக்குறாங்க. நீ வந்து அந்த ஆலயத்துல தெய்வமா இருந்து நீ காட்சி கொடு. நீ ஒரு சில மக்கள் உன்னை குறை சொல்றாங்க, அந்த மக்கள்கிட்ட எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துட்டு போ. நீ எப்படி ஒரு ஒரு பொது மக்கள் இடத்துல நீ வந்து இப்படியெல்லாம் நீ கொடுக்கலாம். அதே மாதிரி மண்டையோட மாலையா அந்த கார்ல வச்சிருக்கிற, ஏன் உனக்கு தான் அந்த மண்டையோட மாலையா வச்சிருக்க தெரியுமா? எங்களுக்கெல்லாம் வச்சிருக்க தெரியாதா? மக்களை வந்து பயப்பட வைக்க கூடாது, மக்களை வந்து பயப்பட வைக்க கூடாது, சாந்தமா கொண்டு போனோம். மக்கள் வந்து இப்ப ரொம்ப குழம்பி போயிருக்கிறாங்க. மக்கள் வந்து தெய்வமா வழிபடுறவங்களை கூட உங்களை மாதிரி ஆளுகளால தான் நிறைய டேமேஜ் ஆகுது, நிறைய டேமேஜ் ஆகுது. அதனால ரொம்ப மன வருத்தப்பட்டுக்கிறேன். மக்கள் வந்து ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. மக்களை ரொம்ப குழப்பாதீங்க. தெய்வம் இருக்குது உண்மை, தூணுல இருக்கும், துருமுல இருக்கும், குழந்தையில இருக்கும். நான் முருகன் வீடியோல சொல்லியிருக்கேன்னா அவங்கவுங்க குழந்தைய முருகனா நினைங்க, முருகனா வந்து காட்சி கொடுப்பாரு ஏதாவது ஒரு ரூபத்துல. அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கிற தெய்வத்துங்களே வழிபடுங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு மத்த நாங்கெல்லாம் ஒரு நாங்கெல்லாம் வந்து மக்களுக்கு நாங்கெல்லாம் மக்களுக்கோசரமே தான் இருக்கிறோம். புரியுதுங்களா? மக்களுக்கோசரமே இருக்கிறோம், மக்களுக்கோசரமே செய்யறோம். நன்றி, வணக்கம்.